வேண்டுதல் அப்படின்னா என்னன்னா, நம்ம வேண்டும் அப்படின்னு கேட்கறதா வேண்டுதல். எனக்கு இது வேணும் அப்படின்னு. பிரார்த்தனை என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு விஷயம் நம்மளால் கிடைக்கப்பெறாத ஒரு விஷயம். இப்போ எனக்கு நோய் இருக்குது, நோய் வந்து குணமாகாத ஒரு நோயாக இருக்குன்னு வச்சுக்கோங்க எடுத்துக்காட்டுக்கு. என்னோடய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இருக்குது, அந்த நடக்காத ஒரு விஷயம், என் எதிர்காலத்தில் இது மாதிரி நடக்கணும், அது நடைபெறாத விஷயம், அதுதான் பிரார்த்தனை அமையும். எது நடைபெற சாத்தியம் இல்லையோ அந்த விஷயத்தை நம்ம வந்துட்டு பிரார்த்தனை மூலம் பெற்றுக்கொள்கிறோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஒரு வேண்டுதல் இருக்குது நமக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு 10 நோயாளிகள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதில் வந்துட்டு 2 நோயாளிகள் நல்லாகிறாங்க, 8 நோயாளிகள் நல்லாகிறாங்க, நல்லா ஆகலை. ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த 2 நோயாளிகள் அந்த வேண்டுதலோடு இருந்தாங்க. அந்த வேண்டும், எனக்கு வந்து சுகம் வேண்டும், உடல் ஆரோக்கியம் வேண்டும், உடல் நலன் வேண்டும், என்னுடைய உடலில் இருக்க எல்லா கழிவுகளும் வெளியே போய் நான் ஆரோக்கியம் பெறணும், அது வேண்டும் அவங்க என்னன்னாங்க. அதனால் அந்த 2 நோயாளி நல்லா ஆனாங்க, 8 நோயாளி நல்லா ஆகலை. யார் அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் முன்னேறிட்டே போவாங்க. சில பேர் ரொம்ப வறுமையில் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க, வாழ்க்கையில் வந்து ரொம்ப இழிவான நிலையில் இருப்பாங்க, ரொம்ப டவுனாக இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா க்ரோ ஆகி க்ரோ ஆகி க்ரோ ஆகி பெருசாக க்ரோத் வந்துட்டு எப்படின்னா, ஒரு என்ன சொல்கிறதுனா, இயற்கைக்கு நம்மளால் இயற்கைக்கு மாற்றமான முறையில் க்ரோத் ஆன மாதிரி இருக்கும். இயற்கையாக அப்படி ஆகாது, டக்குன்னு டக்குன்னு ரீச் ஆயிடுவாங்க. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, யார் அந்த இயற்கையோட விஷயத்தை வேண்டுதல் வேண்டும் நினைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் முன்னேறாங்க. யார் அந்த எண்ணங்களை வந்துட்டு நிராகரிக்காம, என்ன உங்களுக்கு எண்ணங்கள் விதைக்கப்பட்டுச்சோ அந்த எண்ணங்களை யார் நம்புறாங்களோ அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறிட்டே போகிறாங்க. அதாவது எல்லாரும் வேலை செய்கிறாங்க, ஆனால் வேலை செய்யக்கூடிய 10 நபரோ 100 நபர்லையோ 10 நபர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்துட்டு பெரிய ஓனர் ஆகணும், இல்லை நான் வந்துட்டு இந்த வேலையில் இல்லாமல் நல்ல ஒரு பொசிஷனில் சுயமாக இருந்து பண்ணுற மாதிரி இதுலேருந்து அடுத்த லெவல் போகணும் யார் வேண்டாங்களோ அவங்க அடுத்த நிலைக்கு போயிடறாங்க. அப்போ மற்றவங்களுக்குலாம் அவங்க மீது பொறாமை இருக்கும். ஏன் பொறாமை இருக்குன்னா, நம்மளோட இது இருந்தாங்க, இது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை, எப்படி இவன் வந்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா, அது அவங்க வேணுனாங்க, அது கிடச்சிருச்சு. இப்போ இந்த நிலையில யார் இந்த வாழ்க்கையில முன்னேறிட்டே போகிறாங்களோ அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா வந்துட்டு ஒரு பெருமை வந்துடும். என்ன பெருமைனா, வாழ்க்கையில நான் முன்னேறிட்டேன், நான் தான் முன்னேறிட்டேன் அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை, அவங்க அந்த வேண்டுதலை வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்க, அந்த வேண்டுதல் அப்படிங்கிற பிரார்த்தனை வந்து அங்கீகரிக்கப்பட்டுருச்சு. அதாவது இந்த நிலை அவங்களுக்கு வரக்கூடியதா இல்லை, அவங்க பிரார்த்தனை பண்ணால் அது வந்து கிடைச்சிருச்சு. இப்போ என்னன்னா, இதை பார்த்து மக்கள் வந்து பொறாமைப்படுவாங்க. ஏன் பொறாமைப்படுறாங்க அப்படின்னா, இவர் பெருமையாக இருந்தாங்கன்னா அவங்க பொறாமைப்படுவாங்க. இப்போ நம்ம ஒருத்தர் மேலே நம்ம பார்க்குறோம், நமக்கு பொறாமை வருது அப்படின்னா, அந்த பொறாமைக்கு காரணம் என்னன்னா, அவர் பெருமையாக இருக்காரு, அதன் காரணம் நமக்கு பொறாமை வருது. இப்போ எப்போ அவர் அந்த பொறாமையின் காரணமாக இருக்காரோ அவர் நம்மளை ஏக்கப்பட வைக்கிறார். அந்த ஏக்கத்தின் காரணமாக அது என்ன ஆகும்னு சொன்னால், இவர் எந்த அளவுக்கு ஏக்கப்பட வச்சாரோ அது சம்மந்தப்பட்ட ஒரு தொந்தரவு அவருக்கு ஏற்படும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவர் வாழ்க்கையில் நல்ல முறையில் முன்னேறிட்டாரு, அவர் பணிவின் மீது இருக்கார். அப்போ அவர் மேலே நமக்கு பொறாமை வராது. ஏன் அப்படின்னா, அவர்கிட்ட பெருமை இல்லை. நமக்கு வந்து என்னன்னா, அவரோட பணிவை பார்த்து நம்ம இந்த மாதிரி இருக்கணும்னு நினைப்போமே தவிர, அதாவது நல்ல பழக்கங்கள் நமக்கு வருமே தவிர நம்ம அந்த அந்த அவர் மீது பொறாமைப்பட மாட்டோம். அப்போ ரெண்டாவது இது. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு, அவர் அந்த பணிவின் மீது இருக்காரு, நம்மளும் அதை இது பண்றோம். இப்போ வந்துட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். தனக்கு கிடைச்ச விஷயம் நன்றி உணர்வோடு இருக்கணும். எப்படி நன்றி உணர்வு அப்படின்னா, தனக்கு நிறைய பொருள் இருக்கு, அந்த பொருளை வந்து தர்மம் செய்யறதும் நன்றி உணர்வு தான். தனக்கு அறிவாற்றல் நிறைய கிடைச்சிருச்சு, அதை மக்களுக்கு வந்து கொடுக்கறதும் நன்றி உணர்வு தான். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு அதை மறைச்சிருவாங்க. அப்ப என்கிட்ட ஒரு பெருமை இருக்கு, அதை இவன்கிட்ட போச்சுன்னா அவன்கிட்ட போயிரும்னு சொல்லி அதை பொருளும் தர மாட்டாங்க. அதே மாதிரி அறிவாற்றல் அதிகமாக இருக்கும், அதையும் மற்றவங்களுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அதையும் ஒரு இலக்குக்குள்ள ஒரு இவ்வளோக்குள்ள வச்சுக்குவாங்க, தெளிவு தர மாட்டாங்க. அப்போ அதுவும் தர்மம் தான். எப்போ மனிதன் வந்து கஞ்சத்தன்மை உடையவனாக மாறிடுறான், கஞ்சனா மாறுறானோ, கஞ்சத்தன்மை உடையவனாக மாறுறானோ, அது இறைவனுக்கு பிடிக்காது. அப்போ என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சோதனை காலம் இருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் இருக்கு, நம்ம வேண்டுதல் வைக்கிறோம். அந்த வேண்டுதல் என்ன ஆகுதுன்னு சொன்னா, வேண்டும் வந்து என்னன்னா நம்ம பிரார்த்தனை வந்துட்டு அங்கீகரிக்கப்பட்டுருச்சு. வேண்டும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் வாழ்க்கையில முன்னேறதுக்கப்புறம் அந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது நமக்கு என்ன கிடைச்சிச்சோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவனுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னா அதை வந்து எல்லாத்துக்கும் தரணும். அதுதான் அந்த நன்றி உணர்வுடைய செயலுடைய வெளிப்பாடு. அப்போ நம்ம தரல அப்படின்னா, நம்ம பெருமையா இருக்கணும் அப்படின்னா மற்றவங்களை ஏக்கப்பட வைப்போம். அந்த நமக்கு எப்படியெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி மக்கள் போடாம ஏக்கம், இந்த ஏக்கம் என்னன்னா பிரச்சனை ஏற்படுது. இதற்கும் நோய்க்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு மனிதர் தனக்கு கிடைச்ச ஒரு விஷயத்த நன்றி உணர்வு இல்லாமல் இருக்கிறாரோ அது நோயாக மாறும். எந்த ஒரு மனிதர் தன்னுடைய பெருமையின் காரணமா தாம் தன்னை எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி மற்றவங்க ஏக்கப்பட வைக்கிறாரோ அதுவும் நோயாக மாறும். எந்த ஒரு மனிதர் என்ன பண்றாரு அப்படின்னா, தனக்கு ஒரு நோய் இருக்கு, அது நல்லாகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும், அதை அங்கீகரிச்சாரு சொன்னா நோய் நல்லாயிரும். எந்த ஒரு மனிதர் நோய் இருக்கு, எனக்கு அது நோய் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் இல்லையோ, அதாவது நோயே நல்லாகாது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க, முழு உலகமும் சொல்லிருச்சு. ஆனா இந்த மனசு என்ன சொல்லும், நல்லாகும்னு சொல்லும். எப்ப அதை நம்புறாரோ அவர் நோயிலிருந்து வெளியே வந்துருவார். எப்ப இதை நம்பலையோ அவர் நோயிலிருந்து வெளியே மாட்டார். அப்ப வேண்டுதல் அப்படிங்கிறது எனக்கு நோய்கள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பிரார்த்தனை அவர் பண்றாரு. என்ன பிரார்த்தனை பண்றாருன்னா, கடவுளே எனக்கு உடல் ஆரோக்கியம் கிடைச்சிடணும், நான் வந்து சுகமான வாழ்க்கை வாழணும், நிம்மதியா அமைதியா வாழணும்னு அவர் நினைச்சாருன்னு சொன்னா அந்த பிரார்த்தனை வந்து நடைபெறாது அப்படின்னு உலகம் ஃபுல்லா சொல்லுது. ஆனா அந்த என்ன பண்ணும் அப்படின்னா, அவருடைய அந்த வேண்டுதல் காரணமா, அந்த பிரார்த்தனை காரணமா அவர் பெற்றுக்கொள்ளப்படுகிறார். அப்ப என்னன்னா, இயற்கை ஒருபோதும் தவறு செய்யாது. யாருக்கா இருந்தாலும் என்ன நோயா இருந்தாலும் கண்டிப்பாக நலமாகக்கூடியதுதான். அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டீங்கன்னா, அந்த நோயாளியோட மனசுல போய் கேளுங்க, உங்களுக்கு என்னங்க இருக்கு, நல்லாவும் இருக்குதா, அது உண்மை. கண்டிப்பா அதை நமக்கு கண்டிப்பா நல்லாயிரும். சரிங்களா? அப்ப எல்லாத்துக்கும் என்னன்னா, எந்த நோயா இருந்தாலும் கண்டிப்பாக நல்லாகும். அந்த நம்ம வேண்டுதல் வச்சு அதை மனதால் அதை அங்கீகரிக்கணும். அந்த பிரார்த்தனையா இருந்துச்சு சொன்னா கண்டிப்பா நோய்கள் நல்லாகும். சரிங்களா? இப்ப இதுல இருந்து நம்ம ஒரே விஷயம் என்னன்னா, யாருக்கு நோய்கள் இருக்கோ அவங்களுக்கு நல்லாவும் சுகமாகுங்கிற எண்ணம் இருக்கும். அந்த வேண்டும் அப்படின்னு அதை வேண்டுங்க. அதை பிரார்த்தனையா வச்சீங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் வெளியே வந்துடலாம். நன்றி.